அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பெண்டுல பயிற்சியை நம்ம ஏற்கனவே 2 பதிவாக பதிவிட்டுட்டோம். மூன்றாவது பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவில் வர்ற பயிற்சிகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா பெண்டுலத்தில் மிகச்சிறந்த நிபுணராக வர முடியும். இப்போ நீங்கள் திரையில் பார்க்குற இந்த பெண்டுலம் கொஞ்சம் வித்தியாசமான பெண்டுலம். இதை நம்ம சாதாரண பெண்டுலங்கள் மாதிரியும் இந்த மாதிரி பயன்படுத்தலாம். அடுத்தது இந்த பெண்டுலத்தில் பார்த்திங்கன்னா பின்பக்கத்தில் ஒரு கிறிஸ்டல் பால் இருக்குது. அது பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து கொடுக்கும். முன்னாடி இருக்கிற மன கிறிஸ்டல் பென்சில், இது சக்தியை மற்றவங்களுக்கும் நமக்கும் கொடுக்கும். நடுவில் இருக்கிறது அமெத்திஸ்டில் செய்த உடல் பகுதி, பாடி. இதை ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றுறப்போ ஒரு இடத்துல சுத்தம் பண்ணும். அதே கிளாக் வைஸாக நம்ம சுற்றுறப்போ ஹீலிங் பண்ணும். இதை நம்ம ஹீலிங் செய்கிறதுக்கு வேண்டு மாதிரியும் பயன்படுத்திக்கலாம். சின்னதாக இருக்கிறதுனால நம்ம பேக்கெட்லேயே வச்சுக்கலாம். பெண்டுலம் மாதிரியும் இதை நம்ம பயன்படுத்த முடியும். இன்றைக்கு நாம் பார்க்குற பயிற்சிகளெல்லாம் இந்த பெண்டுலத்தை வச்சு தான் நம்ம பயிற்சி கற்றுக்க போகிறோம். பொறுமையாக, நிதானமாக, கவனமாக இந்த வீடியோவை பாருங்கள். தொடர்ந்து பயிற்சிகளை செய்யுங்க. விட்டு விட்டு செய்யாமல் தொடர்ச்சியாக செய்யுங்க. நிச்சயம் நீங்களும் சிறந்த பெண்டுல நிபுணராக வர முடியும். அடுத்த பயிற்சிக்கு இந்த சார்ட்டை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். வழக்கம் போல் ஒரு அரைவட்டம் போட்டுக்கோங்க. அதில் 5 கோடுகள். முதல் கோடு மிகவும் சிறப்பு, வெரி குட். அடுத்தது சிறப்பு, குட். அடுத்தது சராசரி, ஆவரேஜ். அடுத்தது சரியில்லை, பேட். அதுக்கப்புறம் மிகவும் சரியில்லை, வெரி பேட். இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இதை பயன்படுத்தி நம்ம இப்போ பயிற்சி செய்யலாம். வழக்கம் போல் பெண்டுலத்தை எடுத்து உள்ளங்கையில் வச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தயார் பண்ண அந்த சார்ட்டில் நடுப்பகுதியில் அசையாமல் இருக்கிற மாதிரி முதல்ல நிறுத்தி தூக்கி பிடிச்சிக்கிங்க. முதலாவதாக மிக சிறப்பு, வெரி குட், அதை நோக்கி அசையும்படி மனதுக்குள்ளே வேண்டிக்கிங்க. அந்த பெண்டுலத்துக்கு கட்டளையிடுங்க. ஒரு நிமிஷம் இதை தொடர்ந்து செய்யுங்க. அடுத்ததாக சிறப்பு, குட், அதை நோக்கி அசையும்படி மனசில் கேளுங்க. ஒவ்வொரு முறையும் நடுவில் கொண்டு வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மனதுக்குள்ளே கட்டளையிடுங்க. அது அசைய ஆரம்பிக்கும். மெதுவாக அசைய ஆரம்பித்து வேகமாக அசைய ஆரம்பிக்கும். அதன் பிறகு திரும்பவும் நிறுத்த சொல்லி வேண்டிட்டு நீங்கள் சராசரி, ஆவரேஜ், அந்த கோட்டை நோக்கி அசைய சொல்லி மனதுக்குள்ளே வேண்டிக்கிங்க, கட்டளை இடுங்க. உங்களுடைய வேண்டுதல் அல்லது கட்டளைங்கிறது இதமானதாக இருக்கட்டும். ஒரு நிமிஷம் இதை தொடர்ந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் நிறுத்திட்டு சரியில்லை, பேட், அதை நோக்கி அசைய சொல்லி கேளுங்க. அதையும் ஒரு நிமிஷம் செய்யுங்க. பயிற்சிகளை நிதானமாக செய்யுங்க, அவசரப்படாதீங்க.
அடுத்ததாக மிகவும் சரியில்லை, வெரி பேட், அதை நோக்கி அசையும்படி மனதுக்குள்ளே கேளுங்க. இந்த மாதிரி செய்து முடிச்சுட்டு வழக்கம் போல் கைக்குள்ளே வச்சு பெண்டுலத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அடுத்த பயிற்சியை நம்ம இப்போ பார்க்கலாம்.
எமது ஸ்ரீநிலையத்தில் செல்வ செழிப்பு தரும் அட்சயோக பயிற்சி, ஆட்டோ ரைட்டிங், சித்தர் தரிசனம், டேரட் ஜோதிட பயிற்சி, ரெய்கி நிலை 1, 2, ஜெர்மன் ரூனே குறியீடு பயிற்சி
மற்றும் பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படும்.
மனம் சார்ந்த 350க்கும் மேற்பட்ட மனப்பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஹீலிங் பயிற்சி வழங்கப்படும். தொடர்புக்கு SRINILAYAM SALEM. மிக்க நன்றி.
அடுத்த பயிற்சிக்கான சார்ட்டை இப்போ நம்ம தயார் பண்ணிக்குவோம். வழக்கம் போல் ஒரு அரைவட்டம் போட்டுக்குவோம். அதிலிருந்து கோடுகள் போட்டு முதல்ல 10, 25, 40, 50, 60, 75, 90, 100 இது எல்லாத்தையுமே நம்ம குறித்து வச்சுக்குவோம். இந்த 10, 25, 40ங்கிறது பர்சன்டேஜாகவும் நீங்கள் வச்சுக்கலாம், சதவீதமாகவும் வச்சுக்கலாம், பாகங்களாகவும் வச்சுக்கலாம். இந்த சார்ட்டை பயன்படுத்தி பயிற்சி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். வழக்கம் போல் பெண்டுலத்தை எடுத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு மையப்பகுதியில் நிறுத்திக்குவோம். முதல்ல 10 அப்படிங்கிறத நோக்கி அசையும்படி மனசுக்குள்ளே வேண்டிக்கிங்க. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஒரு நிமிஷம் நிதானமாக பொறுமையாக ஒரு நிமிஷம் இதை தொடர்ந்து செய்யுங்க. ஒரு நிமிஷம் கழித்து அதை மெதுவாக நிற்க சொல்லி வேண்டிக்கிங்க. நின்னதும் நடுவில் வச்சு அடுத்ததாக 25 நோக்கி அசையும்படி மனசுக்குள்ளே வேண்டிக்கிங்க, கட்டளையிடுங்க. இதையும் ஒரு நிமிஷம் செய்யுங்க. இப்படி ஒவ்வொரு கோடுகளை நோக்கியும் எண்களை நோக்கியும் ஒவ்வொரு நிமிஷம். அடுத்தது 40, அடுத்ததாக 50, அதையும் ஒரு நிமிஷம் செய்துட்டு அதன் பிறகு 60 நோக்கி அசையும்படி கேளுங்க. அதை ஒரு நிமிஷம் தொடர்ந்து நிதானமாக செய்துட்டு அடுத்ததாக 75 அதை நோக்கி அசைய சொல்லி கேளுங்க. 75 செய்து முடிச்சுட்டு அதற்கு அடுத்ததாக 90 நோக்கி அசையும்படி பெண்டுலத்துக்கிட்ட வேண்டிக்கிங்க. அதையும் ஒரு நிமிஷம் செய்துட்டு 100, இந்த 100 அப்படிங்கிறது 100% அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். இந்த 10, 25, 40 எல்லாமே சதவீதமாகவும் நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது பாகங்களாகவும் ஒரு 10 பாகம், 25 பாகம், 50 பாகம், 75 பாகம் அப்படியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பம் போல் வச்சுட்டு பயிற்சி முடித்ததும் வழக்கம் போல் கைக்குள்ளே வச்சு பெண்டுலத்துக்கு நன்றி சொல்லிடுங்க. இதுவரையிலையும் 2 பயிற்சிகளை பார்த்தோம். இந்த பயிற்சிகளை எப்படி பயன்படுத்துறது, பெண்டுலத்தை பயன்படுத்தி நம்ம கேள்வி கேட்டு பதில் எப்படி பெறுறது அப்படிங்கிறத அடுத்ததாக நம்ம பார்க்கலாம்.
பயிற்சி எடுத்ததை இப்போ நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வர போகிறோம். இப்போ நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய இந்த கல் இதுதான் சிட்ரின் அப்படின்னு சொல்கிறது. இதை ஸ்டோன் ஆஃப் அபண்டன்ஸ், அதாவது எல்லையில்லாத செல்வத்திற்கான கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லை நம்ம பயன்படுத்தலாமா, இது நமக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பெண்டுலத்தை கேட்டு நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இதுதான் பயிற்சியினுடைய பலனை நம்ம இப்போ பார்க்குறது. இப்போ நம்ம பெண்டுலத்தை எடுத்துக்குவோம். அந்த ஸ்டோனில் லேசாக தொட்டு மேலே தூக்கின மாதிரி பிடிச்சி நம்ம வச்சுக்குவோம். இந்த கல்லை நான் அணியறதுனால வாங்கிறதுனால எனக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு அந்த பெண்டுலத்தை கேட்போம். பெண்டுலம் லேசாக அசைய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது மிக சிறப்பு, வெரி குட் அப்படிங்கிறத நோக்கி அது அசையுது. அப்போது இந்த சிட்ரின் அப்படிங்கிற கல்லை நான் வாங்கிறதுனால அல்லது நம்ம வாங்கிறதுனால நமக்கு மிக சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம எந்த பொருள் வாங்கிறதா இருந்தாலும், ஒரு இடமோ ஒரு வீடோ ஒரு கடையோ ஒரு தொழிலோ எதை செய்கிறதா இருந்தாலும் அதை நினச்சி இந்த மாதிரி நம்ம பெண்டுலத்தை வச்சு பார்க்கலாம். அது சிறப்பாக இருக்குமா, மிக சிறப்பாக இருக்குமா, அல்லது சுமாராக இருக்குமா, சராசரியாக இருக்குமா, சரி இருக்காதா, இதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுதான் இந்த சார்ட்டை பயன்படுத்தக்கூடிய வழிமுறை. அடுத்த சார்ட்டை பயன்படுத்தி நமக்கு தேவையான தகவலை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய இந்த கல் தான் அமித்திஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வந்தி கல் அல்லது லட்சுமி கல். இது ஏராளமான நன்மைகளை நமக்கு கொடுக்கக்கூடியது. இதை பற்றி தனி புத்தகம் நான் எழுதியிருக்கிறேன், 15 வருஷம் முன்னாடியே எழுதியிருக்கிறேன். இந்த கல்லை வாங்கிறதுனால எனக்கு எத்தனை சதவீதம் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இப்போ பெண்டுலம் மூலமாக நம்ம சோதித்து பார்க்கலாம். இப்போ கல்லை அங்கே நடுவில் வச்சாச்சு. பெண்டுலத்தை அதை தொட்ட மாதிரி வச்சு நேராக நிறுத்திக்குவோம். இந்த அமித்திஸ்ட் கல்லை நான் வாங்கிறதுனால எனக்கு எவ்வளவு நன்மைகள், எத்தனை சதவீதம் கிடைக்கும்? முதல்ல இந்த கல் நேர்மறையான சக்தி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கலாம். பெண்டுலம் கடிகார சுற்றா சுற்றுது. இது நேர்மறையான சக்தியை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உறுதியாகுது. அடுத்ததாக இது எத்தனை சதவீதம் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும் அதை நம்ம வேண்டிக்கிட்டு பெண்டுலத்துக்கிட்ட கேட்குறப்போ அது மெது மெதுவாக அந்த கிளாக் வைஸ் சுற்றுறது நின்று மெதுவாக ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு கோடுகளை நோக்கியும் அது அசைய ஆரம்பிக்குது. மெல்ல மெல்ல அந்த பெண்டுலம் ஆகப்பட்டது 100% நோக்கி அசைகிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த கல்லை நான் வாங்கிறதுனால 100% எனக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ பெண்டுலம் சொல்லுது. இந்த மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் எந்த ஒரு செயலில் ஈடுபடுறப்பையும் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு நேர்மறையான ஒரு சக்தியை கொடுக்கும், எத்தனை சதவீதம் உங்களுக்கு இது லாபகரமாக இருக்கும், அந்த செயல் செய்கிறதுனால, அந்த தொழில், அந்த வியாபாரம் செய்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள், எத்தனை சதவீதம், எத்தனை பாகம் உங்களுக்கு நல்லது நடக்கும், கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பயிற்சி மூலமாக, அதாவது இந்த வழிமுறை மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்படித்தான் நீங்கள் பெண்டுலத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கணும். இது ரொம்ப சாதாரணமாக இப்போ உங்களுக்கு தெரியலாம். ஆனால் தொடர்ந்து நீங்கள் பயிற்சியில் ஈடுபட ஈடுபட சரியான பலனை நீங்கள் அடைய முடியும். சரியான ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும். எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் சிறப்பான ஒரு தீர்மானத்தை, சரியான பதிலை, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய தற்சமயம் உங்களுக்கு புரியாத விளங்காத விஷயங்களை கூட நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடுங்க, பயன்படுத்தி பாருங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் ஈடுபாடோட பயிற்சிகளை தொடர்ந்து செய்கிறீங்களோ, அதை பயன்படுத்தி பார்க்குறீங்களோ, செய்ய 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 உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள், பதில்கள் 100% சிறப்பானதாக இருக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு சரியான பதில் கிடைக்காம போகலாம். ஆரம்ப பயிற்சியில் அப்படி தான் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட வேணாம். தொடர்ந்து பயிற்சியில் ஈடுபடுங்க, சரியான பதில்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரம்பத்தில் உங்களுக்கு பயன்படுத்துங்க, அதுக்கப்புறம் மற்றவர்களுக்கும் நீங்கள் இதை செய்து அவங்களுக்கு பதில் சொல்லலாம். ஆரம்பத்திலே நீங்கள் மற்றவங்க முன்னாடி செய்ய வேணாம். தேவையில்லாத எதிர்மறை அலைகள் உங்களை தவறான பதில்களை நீங்கள் அடையிறதுக்கு அது காரணமாக அமைஞ்சிடலாம். அதனால் ஆரம்ப பயிற்சி தனிமையில் செய்யுங்க. உங்களுக்கு அதை பயன்படுத்தி உங்களுக்கு 100% திருப்தி வந்த அப்புறம் மற்றவர்களுக்கு அதை செய்து காமிங்க, மற்றவர்களுக்கு அதை பயன்படுத்துங்க. பெண்டுல பயிற்சி அப்படிங்கிறது இதோட முடிவடைகிறது இல்லை. பெண்டுல பயிற்சியில் நிறைய விதவிதமான பயிற்சிகள் இருக்குது. இந்த அடிப்படை பயிற்சிகளை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே சிறப்பான ஒரு நிபுணராக நீங்கள் வர முடியும். அதனால் தொடர்ந்து இந்த பயிற்சிகளை செய்யுங்க. அதனுடைய பலன்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இங்கே கமெண்ட்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ எனக்கு உங்களுடைய கேள்விகளை அனுப்புங்க. நான் பதில் கட்டாயம் அனுப்புவேன். இன்னும் ஒரு சிறப்பான உபயோகமான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன்.